வணக்கம், என் பெயர் நிலா. நான் முதலாம் ஆண்டு BBM படித்து வருகிறேன். நான் இப்பொழுது திருக்குறளை பற்றி கூற வந்துள்ளேன். திருக்குறள் எண் 72, அதிகாரம் அன்புடைமை. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. விளக்கம்: அன்பில்லாதவர்கள் அனைத்து பொருட்களையும் பிறருக்கு கொடுத்து உதவ மாட்டார்கள். அன்பு உடையவரோ தமது பொருட்களை பிறருக்கு கொடுத்து வாழ்வர். இத்திருக்குறளுக்கான கதையை காண்போம். ஒரு கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே அந்த ஊர் தலைவருக்காக வந்து காத்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த தலைவர் கார்ல வந்து இறங்குறாரு. சிறு தாமதம் ஆயிடுச்சு, நான் வந்து கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருந்தேன், அதனால நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துக்காக சீர்திருத்தத்துக்காக நம்ம எத்தனையோ தடவை அரசாங்கத்துக்கு மனு கொடுத்துருக்கோம். ஆனா அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் நம்மளுக்கு எடுக்கவே இல்லை. அதான் நம்ம ஊர் பிள்ளைகளுக்காக நம்மளே வந்து பள்ளிக்கூடத்தை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அங்க ஒரு குழுவை எடுத்து எல்லா மக்கள் கிட்ட இருந்தும் வந்து காசு வசூலிக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்ல அர்ஜுனன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து யாருக்குமே வந்து உதவியே செய்யவே மாட்டாரு. எந்த பொருள் இருந்தாலுமே யாருக்கும் கொடுத்து உதவவே மாட்டாத ஒரு எண்ணம் கொண்டவர் அவர். அவர்கிட்ட போய் நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துக்காக காசு கொடுங்க, உன்னோட சார்பா நீ எவ்வளவு கொடுக்குறியோ கொடு அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே அர்ஜுனன் வந்து திமிரா கேக்குறாரு, நீங்க இது வரைக்கும் எவ்வளவு காசு வந்து வசூலிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு கேக்குறாரு. நாங்க உன்னை எண்ணிலாம் பாக்கல, உன்னோட சார்பா நீ எவ்வளவு குடுக்குறியோ அதை கொடு அப்படின்ட்டு கேக்குறாங்க. அர்ஜுனன், நீங்க எல்லா மக்கள் கிட்ட இருந்தும் வாங்கிட்டு வாங்க, அதுல எவ்வளவு இருக்குன்னு சொல்லி எவ்வளவு குறைவா இருக்குன்னு சொல்லி நான் குடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அன்னைக்கு இரவு என்ன நடக்குதுன்னா, அர்ஜுனன் வீடு வந்து தீ பிடிச்சிருது. அப்போ அர்ஜுனன் வீட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து அவர் கதவு தட்டி வெளியே வர வைக்க சொல்றாங்க. அப்போ அவருடைய அவங்க வீட்டுல இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு வந்தாரே தவிர அவரோட குழந்தைய வந்து அவர் பார்க்கவே இல்லை. அப்ப அந்த ஊர் தலைவர் வந்து உன்னுடைய செல்வங்களை மட்டும் எடுத்துட்டு வந்துட்டியே, உன்னோட குழந்தைய காப்பாத்துனியா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்போ அர்ஜுனன் உணர்றாரு, நம்மளுடைய குழந்தைய வந்து உள்ள விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த ஊர் தலைவர் வந்து அந்த குழந்தைய காப்பாத்தி கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்து அந்த தலைவர் வந்து அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ இத்தனை செல்வங்களை வந்து சேர்த்து வச்ச, அது உனக்கு எங்கேயாவது உதவுச்சா? நீ இது வரைக்கும் உன் வாழ்க்கையில யாருக்குமே எந்த உதவியுமே செஞ்சதே கிடையாது. இவங்க எல்லாம் பாரு உனக்காக வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இதுல இருந்து இந்த கதையில இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, செல்வங்களை மட்டும் சேர்த்து வைக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மத்தவங்களுக்கு வந்து உதவி செய்யறது தான் அன்புடைமை.